Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சண்டே எடுத்ததுங்க. சண்டே எங்கள் family ஜாலியாக போச்சு. இந்த டே எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த vlog போய் பார்க்கலாம். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். சண்டே அதுவும் பிள்ளைங்களை எழுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து தூங்க விட்டுட்டேன்.
இன்னைக்கு வந்து சண்டே மார்னிங். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் எழுந்திரிச்சோம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு எங்கள் நாத்தனாங்கெல்லாம் வராங்க. ராஜாத்தி டீச்சர் அக்கா எல்லாம் வராங்க. ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு பிரியாணி சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆஹ் எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு தான் வருவாங்க. இன்னைக்கு நானாக தான் வந்து சமைக்க போகிறேன். எப்படி இருக்கு அப்படின்றது பார்ப்போம். இந்த டே எப்படி போயிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இட்லி வந்து அம்மாங்க ஊற்றிருந்தாங்க. அத்தை வந்து மட்டன் குழம்பு நேரத்தில் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கறி குழம்பு மட்டும் ஊற்றி கொடுத்துருந்தாங்க. அதை போட்டு இட்லி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். டென் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து அவங்க டீச்சர் அக்கா ராஜாத்தி ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. இன்றைக்கி இவங்க மட்டும்தான் வந்திருக்காங்க. அந்த அண்ணாங்கெல்லாம் யாரும் வரலை. அவங்கெல்லாம் ஊருக்கு வர்றதுக்குள்ளே ஓரளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம். அத்தையும் சேர்ந்து வந்து உரிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மணி பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு லெவன் ஓ கிளாக் தான் வந்தார். அவங்க வர்றதுக்கு முன்னாடியே பிள்ளைங்க எல்லாருமே ஊர்லேருந்து வந்துட்டாங்க. மணி வரையில் வந்து கொஞ்சம் மட்டன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம் பிரியாணி போடுறதுக்காக. அவர் அதை எடுத்துகிட்டு வரதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஏன் லூசா இருக்கு?
தெரியல.
என்னடா லீவ் விட்டாங்க ஸ்கூலு?
இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே அரைச்சி வச்சுட்டு கையோட மட்டனையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டனை உட்காந்து கட் பண்ணிட்டு இருந்தேன். ராஜாத்தி வந்து டீ போட்டாங்க. எனக்கு அப்படியே ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுட்டு வெளியே எடுத்துகிட்டு போமா அப்படின்னு சொன்னனால டீயை ஊற்றி வச்சுட்டு வெளியே எடுத்துகிட்டு போயிருக்கேன். அப்படியே
இது மங்கியா?
அதுவா நிக்குது சும்மா.
எதுக்கு நீ நடுவுல நின்று ஆடிட்டு இருக்க?
கறியை தாளிச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி குக்கர்லேயே வந்து தாளிச்சு விட போகிறேங்க. கறியை மட்டும் வந்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பிரியாணியில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கறியை வந்து குக்கரில் போட போகிறேன். குழம்பு அத்தை வந்து காலையிலே வச்சு வச்சுட்டாங்க. பிரியாணி மட்டும்தான் ஒயிட் ரைஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒயிட் ரைஸ் வேறு வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால் பிரியாணிக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக என் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
போல ஏன் எதுக்கு?
பயமா எனக்கு வந்து பீஸ்ட் பண்ண போறாங்க சொல்ல.
மட்டும்தான் பிடிக்கும்.
மாமா ரமேஷ் மாமா பிடிக்குமா, சுதன் மாமா பிடிக்குமா?
எனக்கு எனக்கு வந்து அம்மா, எனக்கு வந்து சளி வத்தா நீ.
அடே எங்கப்பா,
எனக்கு வந்து நம்ம மாமா பிடிக்காது.
ஐயோ போச்சு வராரு, போச்சு வராருடி, வந்து அடிக்க போறாரு.
சரி சரி, வர வர இல்ல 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 வரல வரல.
ஏ இல்ல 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 போ.
அப்பா இருக்கேன் அப்பா இருக்கேன். சரி, உனக்கு வேற யாரு பிடிக்கும்? சரி, யார் யாரை பிடிக்கும் தெரியுமா? சரி அத்தை, அப்புறம் ராஜாஜி இல்லையா?
ஏலே உங்க பாப்பாக்கு ரமேஷ் மாமா பிடிக்குங்குது.
ராஜாஜி பிடிக்காதம்மா.
ஏண்டா
ராஜாஜி ஏன் பிடிக்காது?
அரைக்க வேண்டியது கட் பண்ண வேண்டியது எல்லாமே கட் பண்ணி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். சரி வெளியவே சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண் அடுப்பில் வந்து அத்தை வந்து விறகெல்லாம் போட்டு பற்றவெல்லாம் வச்சுட்டாங்க. நானும் பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சு அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்மளே செய் சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
சாமி, இது இந்த இதை கொண்டு தாங்க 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 தாங்க, இதை கொண்டு அடுப்பா.
நீ கரண்டி எப்படி? நீ கரண்டி எப்படி? கடுகு இல்லையா?
நான் பட்டை கிராம்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு வரங்குள்ள அத்தையும் வந்து ச பாத்திரத்தை நான் வச்சு விட்டுட்டு போயிருந்தேன். அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி வச்சுட்டாங்க. சரி எண்ணெய் காஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னனால வேகமாக அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே கையிலேயே வச்சு ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அத்தை வந்து பட்டை வந்து இவ்வளோ வேணாம் கொஞ்சமாக போடு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
பட்டை கிள்ளி போடுங்க. தெரியாது. கடுகு போடணும்.
பண்ணுவ
கடுகு போட மாட்டாங்க பிரியாணி.
நீ.
வேற என்ன இருக்கு? வேற என்ன இருக்கு? பிராங்க்னா என்னன்னே தெரியாது.
சுத்தியே போயிடுவேன்.
கரண்டி எடுத்து வந்தா
கரண்டி எடுத்து வந்து வெளியே இருக்காங்க. இந்த ஏலக்காய் வேணுமா? ஏலக்காய்
வேகமா இருக்குது.
வதங்கிட்டு நல்லா.
இன்னும் என்னதான் எடுத்து இங்கேயே வச்சுட்டு அவன் ஜன்னல்ல கொண்டு வை போறத. தண்ணி அந்த குடத்தை விட்டு அந்த குடத்தை நிறுத்திட்டு வச்சு
அப்பா கண்ணெல்லாம் இது.
நீ போய் உட்காரு, சேர்ல படுக்க, நான் இருக்கிறேன். நீ உட்காரு போ.
நீ எல்லாரும் உட்காருங்க போய் அடுப்பு அப்படியே நிப்பாட்டிடலாம்.
பிரியாணி ஒரு பக்கம் வந்து அந்த வேலை போயிட்டு இருந்துச்சுங்க. அப்படியே வந்து சைடில் வந்து கொஞ்சம் சைடிஷ்க்காக சிக்கன் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னனால மணி போய் இன்றைக்கி வந்து சிக்கன் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. சிக்கனில் வந்து இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு வந்து கிரேவி மாதிரி தான் வந்து சமைக்க போகிறோம்.
அத்தைகிட்ட கொடுப்போம்.
பாலை குடுத்துட்டு போ தாய் போ.
ஏய் மேல
கவருக்குள்ளேயும் கவரா. நாங்க ஐஸ்கிரீம்
போயிட்டு ஒரு நாட்டி பிரியாணி பிரியாணி ரெடி பண்ணிட்டீங்க.
அப்பதான் நான் அதுக்கு பதில் தருவேனே.
எதுக்கு மேலே வந்துட்டீங்க? முட்டாய் கொடுத்தாங்களா?
நான் தான் கொடுத்த மோனிகா கிட்ட கொடுக்க சொல்லி.
அப்படியா?
உட்காரு. மகி ஏறி உட்காரு.
யாரு கொடுத்தா பாப்பா?
நான் என்னோடது, நான் தான் அவளுக்கு கொடுத்தேன்.
உன்னோட உன்னோட முட்டாய் கொடுத்தியா? யார் இது பாப்பா? உன்னோடதா? அக்கா அது.
நான் தான் கொடுத்தா.
ஆ
அவ என்னோடதுன்னு சொல்றா. மகி உட்காரு.
சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
மகி உட்காரியா?
உட்காரு உட்காரு. ஒரு ஆசையா கண்மணி உனக்கு?
இங்க எல்லாரும் சமைச்சுக்கிட்டு இருக்கோம். சைடு கேப்ல வந்து டேஸ்ட் பார்த்துக்கிட்டு இருக்க.
நெய்யெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு இலையை போட்டு நல்லா தம் போட்டு வச்சுருந்தாங்க. பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாத்திரம் வந்து கரெக்டாக வந்து ரெண்டரை படி அரிசி வேகிறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. நான் நெக்ஸ்ட் டைம் புடையில வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லாரையும் வரிசையாக உட்கார வச்சு இலை போட்டு இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து பரிமாறணும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி எல்லோரும் family யாக உட்காந்து சாப்பிட்டே சே பார்க்குறக்கே நல்லா இருக்குல்ல அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. பிரியாணி சிக்கன் கிரேவி எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிரியாணி நானும் முழுக்க முழுக்க செய்யலைங்க. அத்தை பாதி கொஞ்சம் நான் கொஞ்சம் அப்படி தான் சேர்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். சிக்கன் கிரேவி ஃபுல்லாகவே வந்து ராஜாத்தி தான் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த பொடி போட்டு வந்து பரட்டினா அப்படி வந்து செஞ்சுருந்தாங்க. கண்மணிக்கு ராஜாத்தி வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தா. அப்படியே ரித்வினுக்கு வந்து அத்தை வந்து நான் ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. மகிழினி மட்டும் இன்னும் சாப்பிட்லங்க. பாப்பாவுக்கு அப்புறமேல் தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் ஊட்டணும். இன்றைக்கி பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ராஜேஷ் கிச்சனோட பிரியாணி மசாலா போட்டு தான் வந்து சமைச்சிருந்தோம். உண்மையாக டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்களும் வேணாலும் ஒன்ஸ் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களோட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
அப்பா கேட்டாரு குடுமா. Thank you அண்ணான்னு சொல்லு.
சொல்லு Thanks நான் சொல்லு, thank you அண்ணான்னு சொல்லு.
அப்பா எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு.
இங்க திருப்பு, வண்டி இங்க திருப்பு, வண்டி இங்க திருப்பு. மகிமா பாய்.
பாய் சொல்லிரு, பாய் சொல்லிரு.
பாப்பா பாய் சொல்லு. சரி சரி வாங்க, லேட் ஆகுது, கிளம்பலாம்.
சரி போயிட்டாங்க. ம் போயிட்டாங்க, பாய். ம் பாய்.
சமையல் ஒர்க்கெல்லாம் முடியறதுக்கே மணி வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. அவங்களுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சாங்க. டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து பஸ் வந்துடும் அப்படின்றனால கொஞ்சம் வேகமாக சாப்பிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறம் மகிழினிக்கும் வந்து சாப்பாடு போட்டு ஊட்டி விட்டு பாப்பாவையும் தூங்க வச்சுட்டேன். தூங்க வச்சுட்டு கிச்சனுக்குள்ளே வந்தால் நிறைய திங்ஸ் இருந்துச்சு. நல்லா க்ளீன் பண்ணி ஒன்றா எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து ஒரு டம்ளர் டீயை போட்டு வெளியே வந்து உட்காந்துட்டேங்க. பாப்பாவும் சேர்ந்து எழுந்திரிச்சிட்டா. மணிக்கிட்ட வந்து பாப்பாவை கொடுத்துட்டேன். எனக்கு செமையாக இடுப்பு வலிக்குது, நான் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு தான் எந்திரிப்பேன், முடிஞ்சால் பாப்பாவும் நீங்களே வந்து குளிப்பாட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து டீயை குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
வேட்டி கட்டி விட்டா அப்பாவா? இன்னைக்கு அப்பா வேட்டி கட்டி விட்டுருச்சா? பரவாயில்ல. எங்க
குளிச்சிருச்சு.
எப்படி குளிச்ச? அப்பா குளிச்சு விட்டுச்சா?
ஃபுட்டு அதிகமாக ஃபுட்டு போடக்கூடாது.
அது வயிறு வீங்கி இருக்கு தெரியுதா? இதுதான் போய் போய் எல்லா ஃபுட்டையும் தின்றுச்சு போல. ஆ
ஃபுட்டு நான் தான் போடுறேன், வேற யாரும் போடக்கூடாது.
மணி, நான் போடுறதே இல்லை மணி.
நீ போடலாம், நான் பிள்ளைய போட்டு
ஆனா ரொம்ப அதே ரொம்ப சாப்பிட்டுருச்சு தெரியுதா? வயிறு ஃபுல்லா இருக்கு.
தெரியுது தெரியுது, விடு விடு விடு.
இதுக்கு தான் மீனே வாங்குறது இல்லை.
எரிச்சலா இருக்கு.
ஏன்?
கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன். இப்போ ஒரு ஒன்றரை மாதம் இருக்குமா?
ஆ.
ஒன்றரை மாதம் கரெக்டாக மெயின்டைன்
கொண்டா, உள்ள போயிடுச்சு. கொண்டா கொண்டா.
கரெக்டாக மெயின்டைன் பண்ணு. வீணாக போச்சுப்பா.
இது பேர் என்ன? ஜில்லு. செத்து போச்சு. அங்க பாரு. பா, அப்பா புதைக்க போகுது பாரு, புதைக்க போகுது. நட போய் பார்க்கலாம்.
ஆமா, புதைச்சிருச்சு. பாப்பா, மீன் என்னாச்சு?
ஏக்கா, என்னக்கா? ஆ ஆ
ம், உங்க அம்மா வந்து பூஜை பண்ண அதுக்கு கல் வச்சு விட்டு வருது.
சண்டே அதுமா வந்து ஜில்லா படம் போட்டிருந்தாங்கல்ல, ரித்வின் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தாங்க பார்க்குறக்கே வந்து உட்காந்துருந்தான். கொஞ்சம் நேரம் வந்து சைக்கிள் ஓட்டிட்டு பிள்ளைங்க கூட வெளியே விளாண்டுட்டு இருந்தான். என்னடா படம் போட்டது மறந்துட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். எங்கே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவனை நானும் வெறுப்பேற்றிக்கிட்டு இருந்தேன்.
பாப்பா ஜில்லா பாக்குறானாமா அண்ணே. ஜில்லா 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 ஜில்லா.
மதியம் சமைச்சிருந்தா பிரியாணியே இருந்துச்சுங்க. அதை இட்லி பாத்திரத்தில் போட்டு நல்லா சூடு பண்ணிட்டேன். கொஞ்சோண்டு கிரேவி இருந்துச்சு, அதை வச்சுட்டு என்னோடங்களோட நைட் டின்னரை வந்து முடிச்சுக்கிட்டோம். இந்த வீடியோ இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.